வணக்கம் ஜென்டில்மேன் அண்ட் லேடிஸ், நான் உங்கள் டூ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற manga பேர் pumpkin night. இதோட Author பேர் Hokazono Masaya and artist Taniguchi Seima. Mental ஹாஸ்பிட்டலேருந்து தப்பிச்சு தன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்க மேலே ஜஸ்டிஸ்க்காக ரிவெஞ்ச் எடுக்க pumpkin மாஸ்க் அணிகிற பொண்ணோட கதை தான் இது. வாங்க மங்காக்குள்ளே போகலாம்.
தூங்கிட்டு இருக்க கசியாவை கழுத்தை நெரிச்சு கொல்றதுக்காக நவோகோ அவனை நோக்கி வரா. நவோகோ அவன் கழுத்தை பிடிக்க வர தூக்கத்தில் இருக்க கசியா நவோகோவோட பேரை சொல்றான். அதை கேட்ட உடனே கசியா என்னை கண்டுபிடிச்சிட்டானான்னு நவோகோ பின்வாங்குறான். ஆனா கசியா தூக்கத்துல ஏதோ உளறிட்டு இருக்கான். கசியா உன்னோட கனவுல என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு நவோகோ அவனை பார்த்து நினைக்க, நவோகோ நவோகோன்னு கசியா கனவுல ஸ்கூல்ல அவளை தேடிட்டு இருக்கான். எல்லா பக்கமும் தேடி அவளை கடைசியா லேப்ல கண்டுபிடிக்கிறான். அவனோட சத்தத்தை கேட்டதும் திரும்பி பாக்குற நவோகோ கசியா நீயான்னு கேக்குறா. நாவுக்கோ எனக்கு தெரியும் நீ இங்கே தான் இருப்பேன்னு, திடீர்னு நீ பாட்டுக்கு கிளாஸ் ரூம்ல இருந்து ஓடி வந்துட்டேன்னு கசியா சொல்லிட்டே வர, எனக்கு தெரியும் இந்த சயின்ஸ் லேப் தான் உனக்கு ரொம்ப பிடிச்ச இடம்னு சொல்ல அங்கே இருக்க ஸ்பெசிமென்ஸ் எல்லாம் பார்த்து என்னதான் எனக்கு இது பிடிக்கலனாலும்னு மனசுல நினச்சிக்கிறான். இது ஒரு ட்ராப் தானேன்னு நவோகோ சடனாக கேட்க கசியா ஜேக்காரான். நான் கண்டிப்பாக குவீனாக வருவேன், இது என்னதான் ட்ராப்பாக இருந்தாலும் நான் நவோகோ டிட்டர்மைண்டாக சொல்கிறா. அதை கேட்டோடனே கசியா அவளை கன்சர்ன்டாக பார்க்க, நீ கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், நம்ம கிளாஸ்லேயே நீ தான் அழகான பொண்ணு, க்யூட்டான ஃபேஸ் இருக்கிறதுனால தான் உன்னை சூஸ் பண்ணாங்க, அதுதான் உண்மை, இது ட்ராப் இல்லைன்னு அவளுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுறான். எனக்கு தெரியும் நான் க்யூட்டாக இருக்கேன்னு நவோகோ சொல்ல, சீரியஸாக பேசிகிட்டு இருக்கும் போது காமெடி பண்ணுறான்னு கசியா லைட்டாக டென்ஷன் ஆகுறான். நான் க்யூட்டாக இருக்கிறதுனால தான் என்னை செலக்ட் பண்ணாங்கன்னு உனக்கு நல்லா தெரியுமான்னு நவோகோ அவனை கேட்க, ஆமாம் எலெக்ஷனோட ரிசல்ட் அதுதான்னு கசியா சொல்கிறான். அதை கேட்டதும் நவோகோ சந்தோஷமாக சிரிக்க கசியாவும் சந்தோஷப்படுறான். பெஞ்ச்ல இருந்து ஒரே குஷியாக நவோகோ குதிக்க ஹாலோவின் குவீன் ஆகணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன்னு சொல்கிறா. அவளோட நடவடிக்கையை பார்த்ததும் இவ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கா. ஆனால் என்னதான் அவளோட பேசுகிற விதமும் அப்பியரன்ஸும் ஸ்ட்ரேஞ்சாக இருந்தாலும் நார்மலாக இருந்தால் அவ ஒரு க்யூட்டான பொண்ணு தான். அவளோட இந்த ஸ்ட்ரேஞ்ச்னஸ்னால தான் மற்றவங்க கிட்ட இருந்து தனியாக தென்படுறா. அதனாலே அவளை எல்லாம் புள்ளி பண்ணுறாங்கன்னு கசியா மனசுல நினச்சிக்கிறான். ரொம்ப சந்தோஷமா பறந்துட்டே இருந்த நவோகோ கசியா பக்கம் திரும்புறா. அவ அவனையே பார்த்துட்டு இருக்க கசியா என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறான். வேகமா அவனை நோக்கி நவோகோ வந்து அவன் கூட லிப் லாக் பண்றா. கசியா ஷாக்ல இருக்க ஹாப்பியா நவோகோ கிஸ்ஸை பிரேக் பண்ணி வெக்கத்துல இருக்க கசியாவை பார்த்து சந்தோஷமா சிரிக்கிறா. ஃப்ளஷான கசியா குழப்பத்துல இருக்க இது ஒரு தேங்க்ஸா கன்சிடர் பண்ணிக்கோன்னு சிரிச்சுட்டே நவோகோ அங்கேருந்து ஓடி போறா. என்னது ரிவார்டு மாதிரியா? இவ இந்த மாதிரி அப்சர்டான விஷயத்த பண்றதுனாலே எல்லாரும் இவளை வியர்டா பாக்குறாங்க. ஆனா மத்தவங்க என்ன நினைச்சா எனக்கு என்னன்னு கசியா நினைக்க நீ பொய் சொல்லிட்ட, நீ பொய் சொல்லிட்டேன்னு நவோகோ கசியாவை பார்த்து கத்துறா. ஹாலோவின் குவீனா வந்த நவோகோவோட மூஞ்சி மொத்தமா எரிஞ்சு போகியிருக்க மற்றவங்களாம் அதை பார்த்து சிரிச்சுட்டே இருக்காங்க. எங்க ட்ராப்ல வந்து நல்லா மாட்டினியான்னு நருட்டோட கேங்கோ சிரிச்சிட்டு இருக்கு. மூஞ்சி செதஞ்சு போன வழியில நவோகோ கதறிட்டு இருக்க இப்படியெல்லாம் நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்காத கசியா ஷாக்ல இருக்கான். உன்னால எப்படி என்னை ஏமாத்த முடிஞ்சதுன்னு செதஞ்ச மூஞ்சோட நவோகோ கசியாவை கேள்வி கேட்க தூக்கத்திலிருந்து கசியா பதறி போய் எழுந்துக்கிறான். சுத்தி பார்க்க அவன் ஹாஸ்பிட்டல் ரூம்ல தான் இருக்கான்னு தெரிஞ்சுக்க கனவுதானான்னு காம் ஆகுறான். அப்போ பெட்ல படுத்துட்டு இருக்க நவோகோவை சக்கின்னு நினைச்சிட்டு இருக்க கசியா, ஏன் இப்படியெல்லாம் நடந்துச்சு, நான் அப்போவே இதுக்கு ஒரு முடிவு கட்டியிருந்தா இவ்வளோ பெருசா மாறி இருக்காதுன்னு மனசுல நினைச்சுக்கிறான். அதை நினைச்சு சோகமா இருக்க கசியாவை ஓர கண்ணுல நவோகோ பாக்குறா. கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகலான்னு கசியா ரூமை விட்டு வெளியில வர, நவோகோ எங்க இருந்தாலும் என்கிட்ட வா, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, அப்போவாது உன்னோட கோவம் கொஞ்சமாவது குறையும், இதோடு இதெல்லாம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டே நடந்து வரான். அப்போ அவன் முன்னாடி யாரோ வர கசியா ஷாக் ஆறான். pumpkin மாஸ்கோட ஸ்கூல் யூனிஃபார்ம்ல ஒரு பொண்ணு அவன் முன்னாடி வந்து நிற்கிறா. அவளை பார்த்ததும் நவோகோ நீயான கசியா ஷாக்ல கதறான்.
pumpkin மாஸ்க் போட்டுட்டு ஒரு பொண்ணு அவன் முன்னாடி வந்து நிற்கிறத பார்த்து ஷாக் ஆன கசுயா, என்னது இது நவோகோ நீயா அப்படின்னு கேட்குறான். ஆனால் அந்த பொண்ணு எதுவும் பேசாமல் அமைதியாக அங்கேருந்து திரும்பி நடக்க ஆரம்பிக்கிறா. கசுயா இன்னும் அதே ஷாக்கில் இருக்க, ஏ இரு நான் உன்கிட்ட பேசணும்னு நவோகோன்னு நினச்சிட்டு இருக்கா அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறான். அந்த பொண்ணு நடந்து போயிட்டே இருக்க, இரு நவோகோ போகாதுன்னு அவ பின்னாடியே கசுயா போகிறான். அந்த பொண்ணு டக்குன்னு ரைட் எடுத்து போக அவ பின்னாடி வர கசுயாவும் வேகமாக ஓடி போய் திரும்புகிறான். அந்த டேர்னிங்கில் அவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக டிடெக்டிவ் மாட்சி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நான் தான் உஷினோமியா ஸ்டேஷனோட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் மாட்சின்னு அவர் பேட்சை காட்டி, நீ தான் கசியா மக்கினோவான்னு அவர் பிளான் ஒர்க் அவுட் ஆனாது போல கேட்குறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கசியா பார்த்த டிடெக்டிவ் இதுதான்னு கசியா பயப்படுறான். எதுக்கு அவருக்கு எப்படி என்னோட பேர் தெரியும், இவர் கூட எதுக்கு நாவோகோ இருக்கான்னு கசியாவோட மனசுல நிறைய தாட்ஸ் ஓடுது. அப்போ இப்பயாச்சும் இந்த மாஸ்க்கு கலட்டவான்னு மாஸ்க் போட்டுட்டு இருக்க அந்த பொண்ணு மாட்சி கிட்ட கேட்க அவரும் அதுக்கு ஓகே சொல்றாரு. அந்த pumpkin மாஸ்க்கை அந்த பொண்ணு கலட்ட கசியா ஷாக் ஆகுறான். அது நாவோகோ இல்லை வேற யாரோ. ஷாக்லேயே கசியாக்கு இது பெரிய ஷாக்கா இருக்க அவனை பார்த்து மாட்சி சிரிக்கிறாரு. நான் ஒழுங்கா ஆக்ட் பண்ணலான்னு அந்த பொண்ணு கேட்க, நல்லா தான் பண்ண, நீ குள்ளமா இருக்கிறதுனால கேரக்டருக்கு நல்லா ஃபிட் ஆனன்னு அந்த பொண்ணை பாராட்டுறாரு மாட்சி. கசியா இன்னும் ஷாக்கை விட்டு வெளியில வரல. குள்ளமா இருக்க நல்லா யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு அந்த பொண்ணு சொல்ல, இவங்க தான் ஆஃபீஸர் அயாக்காவான்னு மாட்சி இன்ட்ரடியூஸ் பண்றாரு. இவன் நவோகோ கிரினோ கிடையாதுன்னு மாட்சி சொல்ல, என்னது இது, அப்போ இது ஒரு செட்டப்பான கசியாக்கு பயம் இன்னும் அதிகமாகுது. சரி உனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாம சொல்லு பாப்பன்னு மாட்சி சொல்றாரு. கசியா இன்னும் அப்படியே உறைஞ்சு போய் நிற்க அவன் பின்னாடி ரெண்டு பேரும் வேகமா ஓடுறாங்க. அவங்க தான் சக்கியோட பேரண்ட்ஸ். என்னையா பண்ணிட்டு இருக்க, வேகமா ஓடிவான்னு சக்கியோட அம்மா கத்த, என்கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சக்கியோட அப்பா சொல்லிட்டு பின்னாடியே வராரு. கம்பெனியோட ஃபைல்ஸ்லாம் என்கிட்ட இருக்கிறதுனால என்னால் வேகமாக ஓட முடியலன்னு அப்பா சொல்ல,
நான் அப்பவே சொன்ன மாதிரி இன்டர்நேஷனல் கொரியர்ல போட வேண்டியதானே, தொலைஞ்சு போயிடுன்னு கையில தூக்கிட்டு வந்தா இப்படிதான், பொண்ணோட உனக்கு வேலை என்ன முக்கியம்னு அந்த அம்மா அவரை கத்துறாங்க. ஓ அப்படியா, அப்போ பொண்ணு இந்த நிலைமையில இருக்கும்போது அவளை வந்து பாக்குறத விட்டுட்டு மியூசிக் கான்சர்ட் போகணும்னு சொன்னது யாருன்னு அவரு கிராஸ் பண்றாரு. அதுக்கு என்ன பண்றது, நான் ஆல்ரெடி டிக்கெட் வாங்கிட்டேன், இந்த மாதிரி சான்ஸ்லாம் எப்பவுமே கிடைக்காது, அதனால போக வேண்டியதாயிடுச்சுன்னு சமாளிக்கிறாங்க. அதை கேட்ட அவரு உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னியான்னு கடுப்பாகிறாரு. நர்ஸ் ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டலில் தயவு செஞ்சு ஓடாதீங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணா அந்த அம்மா நான் யாருன்னு தெரியுமான்னு அந்த நர்ஸை மிரட்டுறாங்க. அப்போ அண்ணி இதுதான் அந்த ரூம், நம்ம சக்கி இங்கே தான் இருக்கான்னு அப்பா சொல்றாரு. செல்லக்குட்டி அம்மா அப்பா உனக்காக வந்துட்டோன்னு ரெண்டு பேரும் ரூமுக்கு என்ட்ரி போட அங்கே ஃபேஸ் ஃபுல்லாக பேண்டேஜை போட்டு கவர் பண்ணி படுத்துட்டு இருக்க நவோகோவை பார்த்துட்டு அவங்க பொண்ணு சக்கின்னு நினச்சி ரெண்டு பேரும் பதறி போறாங்க. பொண்ணோட இந்த நிலைமையை பார்த்துட்டு அப்பா அம்மா ரெண்டு பேரும் கதறாங்க. என்ன ஆச்சு என் சக்கிக்கு என்ன ஆச்சுன்னு ரெண்டு பேரும் கேட்க நீங்க தான் சக்கியோட பேரண்ட்ஸானு டாக்டரும் அவங்கள கேட்குறாரு. உங்க பொண்ணை கிட்டத்தட்ட உயிரோட எரிச்சிருக்காங்க, ஆனா அது மட்டும் இல்ல அவளை காப்பாற்ற ட்ரை பண்ண சர்ஜரிலையும் வந்து அவளை அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நான் சொல்றதை கேட்குறீங்களான்னு டாக்டர் கேட்குறாரு. ஆனா அவங்க பொண்ணோட இந்த நிலைமையினால ஷாக்ல போன பேரண்ட்ஸ் இன்னும் வெளியில வராம இருக்க என்ன சொல்றீங்க நீங்க, என்னால் நம்பவே முடியலன்னு அப்பாவும் அம்மாவும் கதறிட்டு இருக்காங்க. அதை கேட்டு தூக்கத்துல இருந்து எழுந்த நாவுக்கோ என்னது இது ஒரே சத்தமா இருக்குன்னு எரிச்சல் ஆகுறா. உயிரோட எரிக்க பார்த்து மறுபடியும் அட்டாக் பண்ணியிருக்காங்களா, எப்படி இதெல்லாம் நீங்க நடக்க விட்டீங்கன்னு டாக்டர் பிடிச்சி பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் கத்த அவங்க ரெண்டு பேரையும் ஓர கண்ணில் பார்த்துட்டு இருக்க நாவுக்கோ இவங்க தான் சகியோட பேரண்ட்ஸா, அவங்க பொண்ணு மாதிரியே இவங்க கூடயே நான் ஜாலியா என்ஜாய் பண்ண போறேன்னு நாவுக்கோ நினைச்சுக்கிறா. டிஓஏ போட்டோஸ் எல்லாம் காட்டி நாலு நாளைக்கு முன்னாடி நவோகோ கிரினோ டாக்டர்ஸையும் ஸ்டாஃப்ஸையும் கொலை பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து எஸ்கேப் ஆகியிருக்கா. அன்னைக்கு ஈவினிங்கே அசுமி நக்கட்டானி மர்மமான முறையில் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்கா. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு வர வேண்டிய கொரியர் ஒன்று மிஸ் ஆகுது. அந்த கொரியர் பண்ண வந்த டெலிவரி பாயும் பக்கத்துல இருந்த ஆத்துல பொணமா கடந்தாலும் மாட்சி சொல்லி என்ன அதுக்குள்ளேயே உன்னோட மூஞ்சி மாறுதுன்னு சொல்றாரு. ஒரு நிமிஷம் இருங்க எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு கசியா நினைச்சுக்கிட்டு டிடெக்டிவ் மாட்சி இது வரைக்கும் சொன்ன எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்க ட்ரை பண்றான். அப்போ ஹாஸ்பிட்டல் ஐசியூல நடந்த விஷயத்தை பத்தியும் இவங்ககிட்ட கேட்போமான்னு அயாகாவை கேட்க முதல்ல ஃபர்ஸ்ட்ல நடந்த சம்பவத்தை பத்தி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணலான்னு மாட்சி சொல்றாரு. அடுத்து உங்களோட ஹெச்ஓடியையும் கொலை பண்ணிட்டு ஃபியூனரல் ஹால்ல இருந்து தொங்க விட்டுருக்காங்க. கூடவே கிரெமேஷன் பில்டிங்க்கு பக்கத்துல ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்க. நீங்க பேசஞ்சர்ஸா போன டாக்ஸி டிரைவரும் செத்து போயிட்டாரு அப்படின்னு எல்லா போட்டோஸையும் டிடெக்டிவ் கசியா கிட்ட காட்டுறாரு. இந்த போட்டோஸோட கோரதனத்தை பார்த்து இதுக்கு மேல என்னால முடியல, நான் வாமிட் பண்ண போறேன்னு அயாக்காவா போக இதுக்கே வான்னு டிடெக்டிவ் அவரை பார்த்து கேட்கிறாரு. சரி சரி நம்ம வேலையை பார்க்கலாம்னு டிடெக்டிவ் இன்னும் நிறைய போட்டோஸஸ் எடுத்து காட்டுறாரு. வார்டில் இந்த ஹாஸ்பிட்டல் ஒரே அடைச்சி வச்ச மாதிரி இருக்கு, என்னால் இங்கே இருக்க முடியல, உடனே என்னோட பொண்ணை ஒரு ஃபேன்சியான ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றணும்னு சக்கியோட அம்மா கத்திட்டு உங்களோட கனெக்ஷன்ஸை யூஸ் பண்ணி டக்குன்னு ஒரு ஹாஸ்பிட்டலில் பிடிங்க, சீக்கிரம் பிடிங்க, என்னால் என்னோட பொண்ணு இந்த மாதிரி டர்ட்டியான ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத பொறுத்துக்க முடியலன்னு அப்பாவை பிடிச்சி இன்னும் கத்துறாங்க. இருமா இருமான்னு சக்கியோட அப்பாவை ஃபோனை நோண்டிட்டு சொல்றாரு. கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ சக்கி செல்லம், உன்னை ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு மாத்திடுறோம்னு சக்கியோட அம்மா சொல்ல நவோக்கோட கண்ணு அவங்க பக்கம் திரும்புது. அதை கவனிச்ச சக்கியோட அம்மா என்னோட சக்கி குட்டி முழிச்சிட்டியா அப்படின்னு அம்மாவும் அப்பாவும் பாசமா கேட்க நான் தான்மா உன்னோட அம்மான்னு அவங்க கிட்ட வந்து சொல்ல லூசுங்களை கத்திட்டே இருக்கீங்கன்னு நவோகோ சொல்றா. அதை கேட்டு என்ன சொல்றா இவன்னு சக்கியோட அம்மா ஷாக்காக அவங்க ஷாக்ல இருக்க வாயை பொத்துறியா நீன்னு நவோக்கோ சிரிஞ்சு ஒன்று எடுத்து சக்கியோட அம்மா வாயிலே இறக்குறா. மாட்சி ரூமுக்கு வந்தா இப்போ ஐசியூல ரீசெண்டாக கொல்லப்பட்ட டாக்டர்ஸ் அண்ட் நர்சஸோட ஃபோட்டோஸ் இதெல்லாம்னு மாட்சி கசியா கிட்ட காட்ட, நாலு நாள்லயே எத்தனை பேர் செத்துருக்காங்க, நடக்கிறத பார்த்தா அது இன்னும் அதிகமாகும் போலன்னு அவர் சொல்லி, எங்ககிட்ட நீ சொல்றதை விட உனக்கு இன்னும் நிறைய விஷயம் தெரியும் போலேன்னு கசியாவை நோன்றாரு. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்க கசியா ஒரு ஃபோட்டோவே உத்து பார்த்துட்டு இருக்கான். அதை கையில எடுத்து பார்க்க இந்த ஃபோட்டோ இது சக்கின்னு கசியா ஷாக்ல சொல்ல, என்னடா சொல்ற நீங்கன்னா அவனுக்கு மேல இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. வார்ட்ரூம்ல நாவோகோ சக்கியோட அம்மா வாயிலே குத்துனதை பார்த்து அப்பா ஷாக் ஆகுறாரு. சிரிஞ்ச ஏதோ பேப்பர்ல பின்ன இறக்குற மாதிரி நாக்குல நாவோகோ இறக்கி இருக்க, இப்போ நீ சாத்திட்டு இருப்பான்னு நாவோகோ சொல்றா. அப்போதான் அந்த மூணு பேருக்கும் சக்கிக்கு பதிலாக நாவோகோ தான் அந்த ரூம்ல படுத்துட்டு இருக்கான்னு தெரியுது.
ஐசியூவில் இருக்க எல்லாரையும் கொன்ன பிறகு சக்கிக்கு பதிலாக அவள் அடிப்பட்ட மாதிரி பெட்டில் படுத்துட்டாளா அப்படின்னு டிடெக்டிவ் மான்சி கசியாவை கேட்க, இருங்க எனக்கு வெயிட் பண்ணுங்கன்னு லேடி காப்ஸ் பின்னாடி கத்திக்கிட்டே ஓடி வரேன். மூணு பேரும் சக்கியோட ரூமை நோக்கி வேகமாக ஓடி போயிட்டுருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு அவங்க யாருக்குமே தெரியலை. இங்கே சக்கியோட ரூமில் நாக்கில் ஊசி வாங்கின சக்கியோட அம்மா கத்திக்கிட்டே இருக்கேன். அதை பார்த்து சக்கியோட அப்பா ஷாக் ஆகிறாரு. அவங்க ரெண்டு பேரையும் குலவெறியோட நவாக்கோ பார்த்துட்ருக்கான். ஏன் சக்கி இப்படிலாம் பண்ணுறேன்னு சக்கியோட அப்பா நவாக்கோவை பார்த்து கேட்க, அவர் மூஞ்சிலையும் நாலஞ்சு ஊசியை இறக்குறான் நவாக்கோ. ஊசி மூஞ்சில் இறங்கின வழியில் சக்கியோட அப்பா கதறிட்டு இருக்க, இன்னும் கையில் நிறைய ஊசியை வச்சிட்ருக்க நவாக்கோ. அவங்களோட பொண்ணையே உங்களால் கண்டுபிடிக்க முடியல, என்ன பேரண்ட்ஸ் நீங்கள்லான்னு வழியில் கத்திட்டு இருக்க அம்மா அப்பா ரெண்டு பேரையும் பார்த்து நவாக்கோ கேட்குறா. அம்மா மாதிரியே பொண்ணு இருக்கா, இப்போ தான் அவள் ஏன் இவ்வளோ டெரிபிளான பர்சன்னு தெரிய வருது, சரியான வேஸ்ட் பீஸுங்க நீங்கள்லாம் அப்படின்னு நவாக்கோ கத்த, அப்போ தான் சக்கியோட அம்மாவுக்கு புரியுது. நவாக்கோவை பார்க்குறாங்க. நீ தானே அந்த மாஸ்டர் நவாக்கோன்னு நாக்குலேயே ஊசி வாங்கினால கத்துறாங்க சக்கியோட அம்மா. சக்கி உன்னை பற்றி சொல்லியிருக்கு, அவங்க கிளாஸில் இருக்க வியர்டான பொண்ணு நீ தானே, உன்னெல்லாம் தண்டித்ததில் என்ன தப்பு, அதெல்லாம் பண்ண வேண்டியது தான். நாக்கில் ஊசி இருந்தாலும் சக்கியோட அம்மா கத்திகிட்ருக்க, அமைதியாரு அமைதியாருன்னு சக்கியோட அப்பா அவங்கள கன்சோல் பண்ண ட்ரை பண்ணுறாரு. இருந்தாலும் விடாமல், நீ எல்லாம் ஒரு மான்ஸ்டர், அதனால தான் உன்னோட மூஞ்சை எரிச்சாங்க, எனக்கு தெரியும் நீ ரிவெஞ்ச் எடுக்க தானே வந்திருக்க, அதனால தானே உன்னை அடைச்சி வச்சுருந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு இங்கே வந்திருக்க, நீ மான்ஸ்டர் தான், நீ மான்ஸ்டர் தான் சக்கியோட அம்மா கத்திக்கிட்டே இருக்க. அவளை வெறுப்பேற்றாமல் அமைதியாருன்னு சக்கியோட அப்பா அவங்கக்கிட்ட சொல்லிகிட்ருக்காரு. நீ ஒரு மான்ஸ்டர், நீ ஒரு மான்ஸ்டர்னு சக்கியோட அம்மா கத்திக்கிட்டே இருக்க. நாவுக்கோ கை ஃபுல்லாக ஊசிங்களை சக்கியோட அம்மா மூஞ்சிக்கிட்ட கொண்டு வந்து ஒரு ஒரு கண்ணுலேயும் நாவுக்கோ மூணு ஊசியை இறக்குறா. இறக்குன ஊசியை வேகமான நீடிலெல்லாம் உடஞ்சி கண்ணுலேயே மாட்டிக்கிட்டு ரொம்ப கோரமாக இருக்குது. அதை பார்த்து நாவுக்கோ ரசிக்கிறா. இங்கே லிஃப்ட்டில் என்னது அவளோட மூஞ்சியை எரிச்சிட்டாங்களா அப்படின்னு டிடெக்டிவ் மாட்சி கேட்க, ஆமாம் அது ஒரு பெரிய ஆக்சிடெண்ட், எல்லா வருஷமும் ஜூனியர் ஹையில் நாங்கள் ஒரு பயங்கரமான ஹாலோவீன் பார்ட்டி கொண்டாடுவோம். அந்த நாள் ஃபுல்லாக எல்லோரும் அவங்களோட காஸ்டியூமை ரெடி பண்ணுறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த ஈவெண்ட்டோட ஹைலைட்டு எல்லா கிளாஸில் இருந்தும் ஒரு அழகான பொண்ணை நாங்கள் தேர்ந்தெடுப்போம். அப்படி தேர்ந்தெடுக்கிறவங்கள pumpkin குவீன்னு க்ரௌன் பண்ணுவோம் அப்படின்னு கசுயா சொல்கிறான். என்னது pumpkin குவீனா அப்படின்னு மாச்சி கேட்க, ஆமாம் pumpkin குவீன் தான், கூடவே அந்த பொண்ணுக்கு the best girl of the இயர்னு அவார்டும் தருவோம். நவோகோ கிரினோவை தான் பெஸ்ட்டு கேர்ள்னு செலக்ட் பண்ணாங்க. ஆனால் அதெல்லாமே ஒரு ட்ராப். அந்த pumpkin ஹெட் ஃபுல்லாக ஃபயர் கிராக்கர்ஸை உள்ளே வச்சுருந்தாங்க அப்படின்னு கசியா சொல்ல, என்னடா சொல்கிற அப்படின்னு டிடெக்டிவ் மாட்சி கத்த, நவோகோ மற்றவங்கள விடலாம் வித்தியாசமாக இருந்தா, அதனாலே அவளை எப்போ பார்த்தாலும் புள்ளி பண்ணுவாங்க. அவளை வச்சு ஃபன் பண்ணுறதுக்காக எல்லாரும் வேணும்னே இதை பண்ணாங்க.
மொத்த ஸ்கூலுக்கு முன்னாடி அவளை வச்சு அசிங்கப்படுத்த எல்லாரும் பிளான் பண்ணாங்க. ஆனால் உள்ளே வச்சிருந்த ஃபயர் கிராக்கர்ஸ்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நவோகோ போட்டிருந்த ஏர் ஸ்ப்ரேனால ஃபயர் ஸ்டார்ட் ஆகி அந்த மொத்த பம்கினுமே பற்றி எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நெருப்பு பம்கினை விட்டு வெளியே வராமல் உள்ளே எரிய அவள் வலியில துடிச்சிட்டும் கத்திட்டே இருக்கும்போது அவளை எல்லாரும் பார்த்து சிரிச்சுட்டே இருந்தாங்க. யாருமே அவளுக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை, ஒருத்தர் கூட வந்து ஹெல்ப் பண்ணவே இல்லைன்னு கசியா அழுதுகிட்டே சொல்கிறான். சக்கியோட ரூம்ல நவோகோ இன்னும் அவங்க அம்மாவோட மூஞ்ச சதிச்சுட்டே இருக்கா. அதை பார்த்து சக்கியோட அப்பா பயத்துல பின்னாடி போக ஒரு சேரை இடிக்கிறாரு. டக்குன்னு அந்த சேரை பார்த்ததும் சேர் எடுத்து நவோகோவை அடிக்க போறாரு. ஆனா நவோகோ கரெக்டா அதை சுதாரிச்சு அங்கிருந்து தள்ளி போக சக்கியோட அப்பா வந்த வேகத்துக்கு சக்கியோட அம்மா மூஞ்சிலே சேரை பட்டால்னு அடிக்கிறாரு. ஆல்ரெடி கோரமா இருந்த மூஞ்சி இன்னும் கொடூரமா மாறுது. அதை பார்த்து சக்கியோட அப்பா வெறியில கத்த நவோகோ நைஸா அவர் பின்னாடி வந்து அவர் தலையை பிடிச்சி விளையாட்டை முடிச்சு போமான்னு அவ கையில வச்சிருந்த உடஞ்சி போன இசைரஞ்செல்லாம் வச்சு அவரோட கழுத்தை அறுக்கிறா. சக்கியோட அப்பா கழுத்துலேருந்து ரத்தம் பீச்சிட்டு அடிக்க இந்த விளையாட்டோட முடிவு சாவுதான்னு நவோகோ சிரிச்சுட்டே சொல்றா. எனக்கு ஒரு நார்மல் கேஸே கடைசி தொலையாதா, இவன் ரிவெஞ்சுக்கு வந்திருக்கானா, நமக்கு வேற வழியே இல்லை, அவளை முடிச்சுதான் ஆகணும்னு டிடெக்டிவ் மாச்சி தலையை சுருண்டிட்டே சொல்ல ரெண்டு பேரும் வேற வழியே இல்லையன்ற மாதிரி அவரை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் லான்னு ஒரு விஷயம் இருக்கிறதுனால அவள் எனக்கு காரணம் தராத வரைக்கும் அவளை நான் உயிரோட பிடிக்க ட்ரை பண்ணுறேன்னு டிடெக்டிவ் மாச்சி சொல்ல அதை கேட்டு கசியா ரிலீஃப் ஆகுறான். சரி அதுக்குன்னு ஃப்ரீயாக விட்டுறாதீங்க, உஷாரா இருங்கன்னு மாச்சியை சொல்ல கண்டிப்பான ஹயாக்காவும் ரியஷேர் பண்ணுறாங்க. லெஃப்ட் டோர் திறந்ததும் வெளியில் நடக்கிறத பார்த்து மூணு பேரும் ஷாக் ஆகிறாங்க. வெளியில இருக்கவங்களாம் உயிர் பயத்தில் அடிச்சு முடிச்சுட்டு லிஃப்ட்டுக்குள்ளே வராங்க. வரவங்க எல்லாம் இவங்க ஏதோ தூசி மாதிரி மூணு பேரையும் ஓரமாக உதறிட்டு போறாங்க. வெளியில ஒரே புகை மூட்டமா இருக்கிறத டிடெக்டிவ் மாச்சி பார்க்க, நெருப்பா என்ன நடக்குது இங்க, எதுக்கு எல்லாம் லிஃப்ட்டுக்குள்ள வராங்கன்னு கத்துறாரு. மக்களோட மக்களா இன்னும் லிஃப்ட்டுக்குள்ளேயே இருக்க கசியா நவோகோ தான் இதை நவோகோ தான் கண்டிப்பாக பண்ணியிருப்பான்னு சொல்கிறான். லிஃப்ட்டுக்குள்ளே பயத்தோட இருக்க கசியாவை நவோகோ விரச்சி பார்த்துட்டு இருக்கா. யாரோ பார்க்குறாங்கன்னு கசியா ஓர கண்ணால் பார்க்க அது நவோகோ. நவோகோ அவன் பார்க்குறத பார்த்த உடனே அவனை பார்த்து சிரிக்க அதை பார்த்து நவோகோன்னு கசியா ஷாக் ஆகுறா. இந்த சாப்டரை முடிச்சிருப்பாங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.